ஃபுல்லாக தண்ணி அப்படியே ஒயின் ஷாப் வரைக்கும் போயிட்டே. என்னடா ஜனம் கம்மியாக இருக்கேன். எவ்வளோ பிளாஸ்டிக் பார்த்தியா? ஃபுல்லாக பிளாஸ்டிக் தான். ஜனம் ரொம்ப கம்மியாக இருக்குடா. என்ன மக்கள் குடிக்கிறதுலேருந்து தெரிஞ்சிட்டாங்களா? அப்படியே இப்போ உள்ளே போயிட்டு அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தோம். இந்த இடம் ஃபுல்லாகவே லே அவுட்னா சேல்ஸ் ஆகிடுச்சு ஒரு 5 இயர்ஸ் பிஃபோரே. பட் இங்கே ஒயின் ஷாப் வந்ததுலேருந்து இங்கே யாரும் வீடும் கட்டுறதில்ல, பொதுமக்கள்லாம் யாரும் இங்கே வர்றதில்ல. நீங்கள் ஈவினிங் 6 மணிக்கு மேலாம் இந்த பக்கமே வர முடியாது. ஒரு கிட்ட ஏதோ திருவிழா மாதிரி இருக்கும் இந்த இடம். ஃபுல்லாக அந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாகவே. அதே பாரு, அங்கே ஒரு கடை இருக்குடா உள்ள.
அதுதான் என்ன கடை இது?
இங்கே நைட்லாம் எப்படா வருவானுங்க?
வரானுங்களே.
குடிக்கிறது அப்படியே தூக்கி போட்டுறது, எவனும் க்ளீன் பண்ணுறது கிடையாது. அப்புறம் ஜாலியாக இருக்காங்க.
என்ன கடை இது?
இது சைட் டிஷ். ஜாலியாக இருக்காங்க. அப்படியே திரும்பிக்கோ, நம்ம அப்படியே போயிடலாம்.
இதே ஓப்பன்.
வருவாங்க, இதுக்கப்புறம் தான் ஜனம் வரும் போல இருக்கு.
ம். என்ன ரோடு தான் கொஞ்சம் சரியில்லை.
இல்லை போட்டுருவாங்க, கவர்மெண்ட் அதெல்லாம் பண்ணி கொடுத்துரும். ஏய், kanchipuramத்தில் வந்து அதிகமாக கலெக்ஷன் ஆகிற ஒயின் ஷாப்பே இதான்.
ம் ம்.
ஃபஸ்ட்டு எலைட்டு,
ஓகே.
எலைட்டுக்கு அப்புறம் இது நேரம். குமார்லாம் இங்கே தான் உட்காருவோம். நம்ம ஃப்ரெண்டு இருக்கார்ல, எல்லாம் இங்கே தான் உட்காருவோம்.
ஆ ஆ. ஓகேவா?
இதோ இந்த அந்த சும்மா நிற்கிதுல்ல அந்த இடத்துல ஜல்லிஜா.
ஆமாம். ஓகே.
எவ்வளோ பிளாஸ்டிக் பார்த்தியா? எல்லாம் இந்த யூஸ் அண்ட் த்ரோ ஃபுல்லாக கிடக்கு.
யூஸ் and டாட்டா பார்த்தீங்களா?
ம் ஜா ஜா.
Side dish.
ஏய் ஓகே மக்களே, அடுத்து வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.